இதுல முதலமைச்சர் அது சொல்றாரு அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், அந்த அரசாங்கத்தை நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, ஆட்சியாளர்களை நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்கள் அறுதி பெரும்பான்மையோட ஒரு ஆட்சிக்கு வாய்ப்பளித்திருக்கிற சமயத்துல அவர்கள் மக்கள் நலன் சார்ந்து கேட்கிற கோரிக்கைகளை மத்திய அரசு தாயுள்ளத்தோடு அணுகி அதை திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்பதுதான் நமது எல்லோருடைய வேண்டுகோளை தான். இப்ப கூட டெல்டா பகுதியில அந்த ஈரப்பதத்தை விவசாயிகள் கோரிக்கை அது. ஏன்னா மழையில, கடுமையான மழையில நெல் பயிர்கள்லாம் அதுல பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால 22% ஈரப்பதத்தை உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கை. அதை அரசாங்கத்திட்ட வைக்கிறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் அதை மத்திய அரசிட்ட கேட்கிறாங்க. இதுல இங்க யார் ஆட்சியில இருக்காங்க என்பதெல்லாம் தாண்டி மத்திய அரசாங்கம் தாயுள்ளத்தோடு தமிழ்நாட்டு மக்களை அவர்களின் கஷ்டங்களை போக்குவதற்கு அதற்கான நிதியை யார் ஆட்சியில் தமிழ்நாட்டில் இருந்தாலும் அதற்கான திட்டங்களுக்கான நிதியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம்.